காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 132. பசுபதி. பரமேஸ்வரனுக்கு பசுபதி என்று பெயர். இங்கு பசு என்று சொல்வது அவருடைய வாகனமான ரிஷபத்தையோ காவலாளான நந்தியையோ அல்ல. பசு என்பது நாம் தான். ஜீவர்களெல்லாம் பசுக்கள். அவர்களுக்கு எஜமானனாக இருக்கும் ஈஸ்வரனே பசுபதி. தழையை கண்ட இடமெல்லாம் ஓடுகிற பசுவை போல் இந்திரிய சௌக்கியத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் நாம். பசுவின் சொந்தக்காரன் அதை கட்டி போடுவது போல் பசுபதியான ஈஸ்வரன் நம்மை கட்டி போட்டிருக்கிறான். எங்கே கட்டியிருக்கிறான்? கண்ணுக்கு கட்டு எதுவும் தெரியவில்லையே என்று தோன்றும். ஆனாலும் நம்மை அறியாமலேயே இந்த கட்டை பற்றி நாம் அவ்வப்போது பேசுகிறோம். ஒரு காரியத்துக்காக நாம் எத்தனையோ முயற்சி செய்கிறோம். அப்படியும் அது பலிதமாகவில்லை. இச்சமயத்தில் முடிந்ததெல்லாம் செய்தேன், ஆனால் கர்ம பந்தம் யாரை விட்டது, காரியம் ஜெயிக்கவில்லை என்று சமாதானம் சொல்லிக் கொள்கிறோம். பந்தம் என்பதுதான் கட்டு. நம்முடைய பூர்வ கர்மாவினால் நம்மை கட்டியிருக்கிறார் பசுபதி. கயிற்றால் கட்டப்பட்ட பசுவுக்கு அந்த கட்டின் மீது கோபம்தான் வரும். ஆனால் கட்டை அவிழ்த்து விட்டால் என்ன ஆகிறது? அது அசலான் தோட்டத்தில் மேய்கிறது. அவன் அதை வெளுவெளு என்று வெளுத்து கட்டுகிறான். பட்டியில் கொண்டு போய் அடைக்கிறான். அப்போதுதான் பசுவுக்கு தன்னை கட்டி போட்டிருந்தது எவ்வளவு நல்லது என்று தெரிகிறது. இப்படியேதான் கர்மக்கட்டை பற்றி நமக்கு கோபம் வருகிறது. ஈஸ்வரன் இப்படி ஒரு கட்டை போடாவிட்டால் நமக்கு தோல்வி, துக்கம் இதெல்லாம் ஏற்படாது. தோல்வியும் துக்கமும் வருவதால் தான் நாம் இப்போது நமக்கு இவ்வளவு பொசிப்பு என்கிற புத்தியை பெற்றிருக்கிற மட்டும் திருப்தியுடன் நிம்மதியுடன் வாழ கொஞ்சமாவது முயல்கிறோம். இவை இல்லாவிட்டால் நம்முடைய ஆசைக்கும் நாம் போடுகிற பிளானுக்கும் முடிவே இராது. இத்தனை பலமான கட்டு இருக்கும்போதே நம்மில் ஒவ்வொரு தனி மனுஷனின் ஆசைக்கும் இந்த சிருஷ்டி முழுவதையும் ஆகுதி பண்ணினாலும் போதாமல் இருக்கிறது. பூலோகம் போதாதென்று இப்போதே சந்திரமண்டலம், மார்ஸ் என்று பேசுகிறோம். கட்டு இல்லாவிட்டால் கேட்கவே வேண்டாம். இப்போதே இத்தனை போட்டி, பொறாமை, சண்டை என்றால் அப்போது எப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்ய முடியாது. நம் ஆசை அவ்வளவையும் காரியத்தில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாதபடி கர்மம் நம்மை கட்டி போட்டிருக்கிறதோ, நாம் பிழைத்தோமோ? பசுவை கட்டி போடாவிட்டால் அது பயிரையும் பாழாக்குகிறது, தானும் அடிபடுகிறது. அதுபோல் கர்மாவால் ஈஸ்வரன் நம்மை கட்டி போடாவிட்டால் நம்மையும் கெடுத்து கொண்டு லோகத்தையும் கெடுத்து விடுவோம். இப்போதே கெடுக்கிறோம். துர்பலத்திலேயே இவ்வளவு கெடுத்தால் சுயேச்சை பலம் பூரணமாக இருக்கும்போது எவ்வளவு கெடுப்போம்? கயிறு போட்டு கட்டுவதால் தான் ஏதோ ஒரு சமயத்திலாவது பசுவுக்கு கட்டுத்தறியிடம் வந்து படுக்க முடிகிறது. கர்மம் கட்டுவதால் தான் நாமும் எப்போதாவது அதற்கு முளையான ஈஸ்வரனிடம் சித்தத்தை படுக்க வைக்கிறோம். இல்லாவிட்டால் பகவானை அடியோடு மறந்து இப்படியே சம்சாரத்தில் உழன்று கொண்டுதான் இருப்போம். நம்முடைய க்ஷேமத்துக்காக நாமே நமக்கு அதிக உபத்திரவத்தை உண்டாக்கி கொள்ளாமல் இருப்பதற்காக பகவான் நம்மை கட்டி போட்டிருக்கிறார்.
எப்பொழுது அவிழ்த்து விடுவார் என்று அவரை கேட்டால், ஒருவருக்கும் ஒரு தீங்கும் செய்யாமல் அதனால் உனக்கும் பாபம் உண்டாக்கி கொள்ளாமல் இருக்கிற பக்குவம் வந்தால் அவிழ்த்து விடுவேன் என்கிறார். குழந்தை விஷமம் செய்தால் கட்டி போடுகிறோம். நம்மிடம் ஆசை என்ற விஷமம் இருப்பதால் நம்மை பசுபதி கட்டி போட்டிருக்கிறார். குழந்தைக்கு விஷம புத்தி போய்விட்டால் அப்புறம் கட்டமாட்டோம். நமக்கு ஆசை போய்விட்டால் ஈஸ்வரனும் நம்மை அவிழ்த்து விடுவார். ஆசையினால்தான் பலருக்கு பலவித கஷ்டங்களை உண்டாக்கி நாமும் கஷ்டப்படுகிறோம். ஆசை போய்விட்டால் யாருக்கும் நம்மால் கஷ்டம் இல்லை. அப்போது கட்டும் இல்லை, அவிழ்த்து விடுவார். கட்டு போய்விட்டது என்பதால் அசலான் தோட்டத்தில் மேய மாட்டோம். ஏனென்றால் அசலான் தோட்டத்தில் மேயாத புத்தி நமக்கு வந்த பிறகுதான் பசுபதி கட்டையே எடுக்கிறார். கட்டு போன பின் நாம் கட்டுப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்து கட்டியவனின் நிலைக்கே போய்விடுவோம். கட்டு இருக்கிற வரையில் நாம் வேறு சுவாமி வேறு என்று பூஜிக்கிறோம். கட்டு போய்விட்டால் நாமே அவன் என்று தெரிந்து கொள்வோம். அப்புறம் பூஜை கூட வேண்டாம். ஒரு நிலை வரையில் ஜீவன் பசு என்று ஸ்ருதியும் சொல்கிறது. அது எந்த நிலை? தேவதாம் அந்யாம் உபாசதே என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு பொதுவாக இஷ்ட தேவதையை விட்டுவிட்டு அதற்கு அந்நியமான தேவதையை உபாசிக்கிறவன் பசு என்று பொருள் சொல்வார்கள். அது தவறு. தான் பூஜிக்கிற தேவதை தனக்கு அந்நியமானது என்று நினைத்து எவன் பூஜை செய்கிறானோ அவன் பசு என்பதே சரியான அர்த்தம். இப்படி பகவான் வேறு பக்தன் வேறு என்ற பேத புத்தி இருக்கிற வரையில் கர்மா உண்டு. கர்மா உள்ள வரையில் கட்டும் உண்டு. அதற்காக இப்போதே நமக்கு பேத புத்தி போய்விட்டதாக நாம் பிரமை கொள்ளக்கூடாது, பாசாங்கு பண்ணக்கூடாது. உண்மையாகவே பேத புத்தியை போக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி போகாத வரையில் சாஸ்திரோக்தமான கர்மங்களை செய்யத்தான் வேண்டும். சுவாமிகள் என்ன இப்படி சொல்கிறார்? இத்தனை நாழி கர்மா இருந்தால் கட்டும் உண்டு என்று சொன்னார். இப்போது இவரே அனுபவத்தில் அபேத ஞானம் வருகிற சாஸ்திரம் விதிக்கிற கர்மத்தை செய்யத்தான் வேண்டும் என்கிறாரே, இந்த கர்மம் மட்டும் கட்டி போடாதா என்று உங்களுக்கு தோன்றும். இதற்கு பதில் சொல்கிறேன். ஆசை வாய்ப்பட்டு செய்கிற கர்மங்களின் கட்டை அவிழ்ப்பதற்கே சாஸ்திரம் விதிக்கிற தர்ம காரியங்களின் கட்டு உதவி செய்கிறது. அதெப்படி ஒரு கட்டு இன்னொரு கட்டை அவிழ்க்க உதவும் என்று கேட்கலாம். ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஒருத்தன் விறகுகளை கட்டி கொண்டு விடுகிறான். மணி முடிச்சாக கட்டிவிட்டான். கயிற்றை அவிழ்க்க முடியவில்லை. அப்போது என்ன செய்வார்கள் தெரியுமா? அந்த பழைய கட்டுக்கு பக்கத்திலேயே அதைவிட இறுக்கமாக மற்றொரு கயிற்றை சுற்றி நெருக்குவார்கள். இந்த இரண்டாவது கயிற்றை முடிச்சு போட மாட்டார்கள். அப்படியே கெட்டியாக விறகுகளை சுற்றி இறுக்கி பிடித்து கொள்வார்கள். இந்த இறுக்கலில் பழைய மணி முடிச்சு கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொள தொள என்று நெகிழ்ந்து கொடுக்கும். அதை அப்படியே அலாக்காக விறகு சுமையிலிருந்து கழற்றி விடுவார்கள். பிறகு புதிதாக இறுக்கி பிடித்து கொண்ட கயிற்றையும் விட்டு விடுவார்கள்.
ஆக புதிய கட்டு பழைய கட்டை அவிழ்க்க உதவிவிட்டது. அப்புறம் இதையும் சுலபமாக எடுத்து போட்டுவிட முடிகிறது. சாஸ்திரம் சொல்கிற தர்ம காரியங்களின் கட்டு இரண்டாவது கயிறு போன்றது. அது முடிச்சு போட்டு காட்டுவது அல்ல, கட்டுகிற மாதிரி இருக்கும். சாஸ்திர விதிகள் ரொம்பவும் கராராக கண்டிப்பாக கட்டுப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்திரியங்கள் போடுகிற மணி முடிச்சான ஆசைக்கட்டிலிருந்து விடுபட்டு கடைசியில் பூரண நிம்மதி, சௌக்கியம், விடுதலை பெற வேண்டுமானால் இந்த கட்டு இருந்தே ஆக வேண்டும். ஆசை கட்டு போன பின் சாஸ்திரம் கட்டும் போய்விடும். ஆனால் முதலில் அது போவதற்காக இந்த இரண்டாவது கட்டை நாமாக போட்டுக்கொள்ள வேண்டும். தார்மீகமாக மனுஷ காரியம், தேவ காரியம், பூஜை, யக்ஞம், பரோபகாரம், ஜீவாத்ம கைங்கரியம் எல்லாம் பண்ண வேண்டும். ஆசை போன பின் இந்த தெய்வ காரியங்கள், வைதிக காரியங்கள், சமூக காரியங்கள் எல்லாம் கூட நின்றுவிடலாம். இந்த நிலையை ஒருவன் அடைகிற போது தேவதைகளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சாதகனிடம் கோபம் வருமாம். மனிதன் வைதிக காரியம் செய்தால்தான் தேவதைகளுக்கு ஆகுதி கிடைக்கும், இல்லாவிட்டால் அவர்கள் பட்டினிதான். எனவே இவன் கர்மாவை விட்டு யக்ஞம், தர்ப்பணம், பூஜை இவற்றை நிறுத்திவிட்டால் தேவர்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. எனவேதான் கோபம் வரும். மாடு கறவை நின்றுவிட்டால் அப்புறம் அது பிரயோஜனம் இல்லை என்று தீனி போடுவதை நிறுத்தி விடுகிறோம் அல்லவா? மனிதனின் ஆசையெல்லாம் நின்றுவிட்டால் எந்த தேவதையின் அனுகிரகமும் இவனுக்கு வேண்டாம் என்றாகி அவற்றுக்கு இவன் ஆகுதி தருவதும் நின்றுவிடும். மனிதனின் கர்மம் நின்றுவிட்டால் அப்புறம் தேவதைகளுக்கு அவனால் பிரயோஜனம் இல்லை. இது காரணமாகத்தான் புராணங்களில் பல ரிஷிகள் பிரம்மஞானத்தை அடைய தபஸ் செய்தபோது தேவதைகள் பிரதிபந்தகம், அதாவது இடையூறு விளைவித்ததாக பார்க்கிறோம். இதனால் தான் சம்ஸ்கிருதத்தில் அசட்டுக்கும் அஞ்ஞானிக்கும் தேவனாம் பிரியன் என்றே ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. தேவனாம் பிரியன் என்றால் தேவதைகளுக்கு இஷ்டமானவன் என்று அர்த்தம். அது ஏதோ புகழ்ச்சொல் போல தோன்றும். தேவனாம் பிரிய அசோக என்று அசோக சக்கரவர்த்தி கூட கல்வெட்டுகளில் ஸ்தூபிகளில் எல்லாம் தம்மை வர்ணித்து கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் எவன் தேவதைகளை திருப்தி செய்கிற நிலைக்கு மேற்பட்ட ஞானத்தை ஒரு நாளும் தேடி போகாமல் கர்மத்திலேயே உழலுகிற அசடோ அவனே தேவனாம் பிரியன். பழைய காலத்தில் ஞானம் வந்தவர்களும் கூட சாஸ்திர கர்மாவை விட தயங்கினார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இவற்றை தங்களுக்கு அவசியம் இல்லாமலும் கூட தொடர்ந்து செய்து வந்தார்கள். நாமோ சிறிது கூட தயக்கமில்லாமல் ஹாயாக சகல சாஸ்திர தர்மங்களையும் விட்டுவிட்டோம். ஆனால் ஞானியாகத்தான் ஆகவில்லை. ஞானி இல்லை என்றால் தேவனாம் பிரியர்களாகவாவது இருந்தால் அவர்களுடைய பிரீத்தியால் நாம் செத்துப்போன பின் தேவலோகத்துக்கு போகலாம். தேவலோகம் என்பது ஒரு கேளிக்கை லோகம், அது மோட்சம் அல்ல. மோட்சம் என்பது இந்திரியங்களுக்கு எட்டாத ஆத்மானந்தத்தை சாஸ்வதமாக தருவது. தேவலோகம் என்பது நம் வைதிக கர்மாவினால் கிடைத்த புண்ணியம் தீருகிற காலம் வரைக்கும் மட்டுமே போகபோக்கியங்களை தருகிற இடம். புண்ணியம் தீர்ந்த பின் பூலோகத்துக்கு திரும்பத்தான் வேண்டும். மோட்ச சுகத்துக்கும் தேவலோகம் என்கிற ஸ்வர்க்கத்தின் இன்பத்துக்கும் அஜகஜாந்தரம். இருந்தாலும் துக்கமும் கஷ்டமும் நிறைந்த மனுஷலோகத்திலிருந்து நாம் தேவலோகத்துக்காவது போனால் விசேஷம்தான். நாம் இதற்காகவே வழி பண்ணி கொண்டிருக்கிறோமா? அதுவும் இல்லை. தேவதைகளுக்கு திருப்தி தருகிற வைதிக கர்மங்களை விட்டுவிட்ட பின் அவர்களுக்கு எப்படி பிரியமானவர்களாவோம்? நாம் நரகவாசினாம் பிரியர்களாகவே இருக்கிறோம். நரகத்தில் இருப்பவர்கள் நமக்கு துணையாக இவர்களும் வரப்போகிறார்கள் என்று நம்மை பற்றி பிரியமாக எண்ணுகிற ஸ்திதியில்தான் இருக்கிறோம். துஷ்டர்களாக இருப்பதை விட அசடுகளாக ஆவது சிலாக்கியம். முதலில் நாம் அசடுகளான தேவனாம் பிரியர்களாக ஆக வேண்டும். அப்புறம் பசுபதி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டை அவிழ்த்து விடுவார். அதாவது தேவலோகத்தை விரும்பாமல் பற்றின்றி கர்மா செய்தால் இக்கர்மாவே சித்த சுத்தி தந்து ஞானத்துக்கு வழிகோலும். அப்புறம் தேவதைகளின் பிரியத்தையும் அப்பிரியத்தையும் பொருட்படுத்தாத ஞானியாகலாம். அப்போது பசு, பாசம், பதி என்கிற மூன்றில் பசுவும் பாசமும் போய் பதி மட்டுமே இருக்கும். பசுவான நாமே பதியாகி இருப்போம். சைவ சித்தாந்தத்தில் பசு, பதி, பாசம் என்று எதை சொல்வார்களோ அதுதான் ஆதிசங்கரின் அத்வைத வேதாந்தத்தில் ஜீவன், பிரம்மம், மாயை என்று சொல்லப்படுகிறது. சங்கரரும் பசு, பாசம் என்ற பதங்களையே சௌந்தர்யலகரி ஸ்லோகம் ஒன்றில் பிரயோகித்திருக்கிறார். சிரம் ஜீவன் நேவ க்ஷபித பசு பாச வியதிகரஹ பரானந்தாபியக்கியம் ரசயதி ரசமத்வத் பஜனலான். அதாவது அம்பிகே, உன்னை எவன் பூஜிக்கிறானோ அவன் பசு பாசம் என்கிறவற்றின் சேர்க்கையால் உண்டாகிற விபரீதத்தை போக்கிக் கொண்டு சதா காலமும் பரமானந்தம் என்ற ரசத்தையே ருசிக்கிறான்.